இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் தொடர்பாக திர்மிதி என்ற ஹதீஸ் நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எதுக்கு எடுத்தாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்க வாப்பா இப்படித்தான் செஞ்சாரு, எங்க உம்மா இப்படித்தான் செஞ்சாங்க, எங்க ஊருடைய பழக்க வழக்கங்கள் இப்படித்தான் இருக்கு, நீ என்ன புதுசா சொல்ற, இப்படி நிறைய செய்திகள். அதுல வந்து சொல்லுவாங்க, உங்க வாப்பா விட நீ பெரிய ஆளோ, உங்க தாத்தா விட நீ பெரிய ஆளா, அவர் சொன்னதை விட உனக்கு தெரிஞ்சிருக்குமா என்றெல்லாம் நிறைய செய்திகளை சொல்லி ஏகத்துவ கொள்கையிலிருந்து நம்மளை என்ன செஞ்சிருவாங்க, மாத்துவாங்க, அதுக்கு முயற்சி செய்வாங்க. இது மாதிரி இப்னு உமர் என்ற அந்த நபி தோழர், அந்த இளைஞர்கிட்ட பிற்காலத்துல ஒருவர் வந்து கேட்கிறார். ஹஜ்ஜில மூன்று வகையான ஹஜ்ஜி இருக்கு. தமத்து என்ற ஹஜ்ஜி இருக்கு, கிரான் என்ற ஹஜ்ஜி இருக்குது, அப்புறம் இஃப்ராதுன்னு ஒண்ணு ஹஜ் இருக்கு. இந்த மூணும் நம்ம என்ன செய்யலாம், செய்து கொள்ளலாம். ஒன்னொன்னுக்கும் ஒரு தனித்தனி வழிமுறை ரசூலுல்லாஹ் காட்டியிருக்கிறார். ஒருவர் ஷாம் தேசத்தை சார்ந்த, சிரியாவை சேர்ந்த ஒருவர் வந்து இப்னு உமர்ட்ட சொல்றாரு, தமத்து ஹஜ்ஜை பற்றி என்ன சொல்றீங்க? ஹிய ஹலாலுன், இது ஹலாலானதுதான், இது செஞ்சுக்கலாம். அப்ப உடனே அந்த மனிதர் சொல்லுகிறார், இதை உங்களுடைய தந்தை செய்யக்கூடாது என்று தடுக்கிறாரே. அவர் தந்தை யாருன்னா பெரியாள் உமர் ரலியல்லாஹு அவர்கள். இந்த தமத்து என்ற ஹஜ்ஜி செய்யக்கூடாது அப்படின்னு உங்களுடைய தந்தை, உங்க வாப்பா இருக்காரு, அவர் தடுக்கிறாரு. எப்படி அவர் செய்தியை கொண்டு போய் சேர்க்கிறார் பாத்தீங்களா? இஸ்லாத்தின் அடிப்படையே குர்ஆனில் இருக்கா ஹதீஸில் இருக்கான்னு போகாம உங்க வாப்பா செய்யக்கூடாதுன்னு சொல்றாரு, மௌனா இருந்துட்டு நீங்க செய்யலாங்கிறிய, என்ன ரெண்டு பேருக்கும் முரணை, ரெண்டு பேருக்கு மத்தியில என்ன குளறுபடி? உங்க தந்தையை விட நீங்க பெரிய ஆளா, உமரை விட பெரிய ஆளா அப்படின்ற உடனே ஒரு அடிப்படையை அவர் விளக்குகிறார் பாருங்க அந்த மக்கள்கிட்ட. இவர் எந்த இடத்துல தப்பு செய்கிறார், எங்க வந்து தன்னுடைய நிலையிலிருந்து மாறுகிறார் என்பதை அழகாக அவர் சொல்கிறார். ஒரு விஷயத்தை எடுத்துக்க, அல்லாஹின் தூதர் அவர்கள் அந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறார். என்னுடைய தந்தை அதை செய்யக்கூடாது என்று தடுக்கிறார். ஒரு பேச்சுக்கு வச்சுக்க. அப்ப அம்ர அபி நத்தபி அம்ர ரசூல் அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த நேரத்துல அல்லாஹ்வின் தூதர் அவருடைய கட்டளையை ஏற்று நடப்பதா அல்லது என்னுடைய தந்தையின் கட்டளையை ஏற்று நடப்பதா? நீ கொஞ்சம் சொல்லு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்ன செஞ்சுட்டாங்க, செய்யுங்கன்னு சொல்லி அனுமதி கொடுக்குறாங்க. என்னுடைய தந்தை தடுக்கிறார். இப்ப இந்த ரெண்டு விஷயம் உனக்கு முன்னால் இருந்தால் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய கட்டளையை பின்பற்றுவாயா அல்லது என்னுடைய தந்தையின் கட்டளையை பின்பற்றுவாயா? அம்ர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளை தான். அப்ப ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்காங்க போ அப்படின்னு.
எவ்வளவு தெளிவுன்னு பாருங்க. அல்லாஹ்வின் தூதருடைய காலத்திலே இறை இல்லத்திலே இருந்து அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்ன அடிப்படையை மிக தெளிவாக அழகாக புரிந்து அந்த மக்களுக்கு விளக்குகிறார். உலகத்துல நீ எந்த விஷயத்தை என்ன ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டார்கள் என்றால் அதற்கு மாற்றமாக கருத்து சொல்ல உலகத்திலே எவனுக்கும் கிடையாது, உரிமை கிடையாது. ரசூலுல்லாஹ் தான் நமக்கு பின்பற்றி. என் தந்தையெல்லாம் அதுக்கு பிறகுதான். உன் தந்தை பெரியாளா என் தந்தை பெரியாளாண்டா என் தந்தை தான் பெரியாளுன்னு நீ சொல்லலாம். என்னுடைய தந்தை பெரியவரா அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பெரியவராண்டா அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தான் பெரியவர்னு சொல்லணும். என் தந்தை சொன்னதை பின்பற்ற வேண்டுமா அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னதை பின்பற்ற வேண்டுமானா அல்லாஹ்வின் தூதர் சொன்னதை தான் பின்பற்றணும். இந்த அடிப்படை உனக்கு புரியவில்லை, எனவே தான் என் தந்தையை நீ இழுக்கிறாய் என்பதை அங்கு அழகுற அவர் புரிய வைக்கிறார். எப்ப புரிய வைப்பார்? அவர் அந்த இளைஞர் நபிமொழியோடு தொடர்புள்ளவராக, நபிமொழியுடன் அவர்கள் பழக்கம் உள்ளவராக, இறையில்லத்துடன் தொடர்புள்ளவராக, இது போன்ற பிரச்சார பணிகளில் ஈடுபடுபவராக இருந்தால் இப்படி வருவார். இல்லைன்னா என் முன்னோர் மூதாதையர்கள் என்ற அந்த தவறான வழிக்கு தான் போயிட்டே இருப்பார்.